Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல வந்து குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. மேலும் ஆறு கூடிய குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு தவிர இரண்டாம் இடத்தை வந்து சுபகிரகங்கள் பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்குங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ஐந்து கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கிரக அமைப்பிலும் உங்களுக்கு ஓரளவு சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் முடியாமல் போகலாம். அதனால இன்றைய நாள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபகரமாக அமையும். சில விஷயங்கள் வந்து நீங்க நினைச்சது அளவுக்கு திருப்தியாக இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றது கண்டிப்பாக குறையாதுங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். பிசினஸ் வாழ்க்கை, வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் அதிகரித்தாலும் உங்களுக்கு திருப்திகரமாக இல்லாமல் போகலாங்க. சில பேருக்கு வந்து பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு வியாபார வாழ்க்கை உங்களுக்கு அமையும். எனவே தொழில் நிமித்தமான பயணங்களை நீங்க வந்து மேற்கொள்ளணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த மாதிரி பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மனசுல தேவையில்லாத விஷயங்களை போட்டு இன்னைக்கு குழப்பிக் கொள்ளக்கூடாதுங்க. உங்க மனதுல வந்து சிந்தனையை வந்து நீங்க ஒரு கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அனுபவித்திராத அளவுக்கு புதுவிதமான சூழல் உங்க அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்க எங்க ஆஃபீஸ் போறோம்னு கேட்டீங்க அப்படின்னா சில பேர் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் ஷிஃப்ட் இருக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. உங்கள் உத்தியோகத்தில் வந்து இன்றைய தினம் ஒருவேளை நீங்கள் வந்து ஷிஃப்ட் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் போறீங்க அப்படின்னா உங்களுக்கான சூழல் வந்து வித்தியாசமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், இழுபறியாக இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு திருப்தமாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியாக அமையக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வழக்குகள் சாதகமாகவும் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கணும் அப்படின்னா சொந்த பந்தங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் வேணும் இல்லையா? அந்த மாதிரி புரிதல் இன்னைக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மீது தேவையில்லாத மறைமுகமான விமர்சனங்கள் ஏற்படலாம். உங்க பின்னாடியே சில பேர் பேசுவாங்க, அவர் இப்படி பண்ணிட்டா இருப்பா, அவர் இப்படிப்பட்ட ஆளு அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி சில தவறான அவதூறுகள் எல்லாம் உங்கள் மேல ஏற்பட்டாலும் விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அது தானாக நீங்கி விடுங்க. அதுக்காக நீங்க ஒரி பண்ணி தேவையில்லை நண்பர்களே. நீங்க கவலைப்பட எதுவுமே இல்லை. இன்றைய தினம் தேவையில்லாத விஷயங்கள் வந்து நீங்க மனதில் உதயமாக்கி கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக பழைய நினைவுகள் நீங்கள் வந்து ஞாபகத்துக்கு மீண்டும் கொண்டு வருவதன் மூலமாக சில குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பழைய நினைவுகள் எல்லாம் தவிர்த்து விட்டு பிராக்டிக்கலா யோசிச்சு நீங்க செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது நிறைய தனலாபம் உண்டுங்க. இருந்தாலும் வந்து உங்க தனலாபத்தை வந்து சிறப்பாக நீங்க வந்து பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க நண்பர்களே. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டல்லா தாங்க இருக்கும். என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க. ஹோட்டல்ல போய் சாப்பிட்றதை இன்னைக்கு குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனக்குழந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க காதலர் கூட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் அவருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க காதலர் வந்து அவரை கேட்காமலேயே நீங்க செய்து கொடுக்கணும், உங்க கடமையாக அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாருங்க. ஸோ உங்க காதல் வாழ்க்கையில என்ன கடமைகள் இருக்கு அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக நீங்க தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்க கடமை உணர்வை வந்து தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்தால் தான் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. ஸோ அது உங்க காதலர் எதிர்பார்ப்பார். கொஞ்சம் நீங்க அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி உங்க கடமை உணர்வு எல்லாத்தையும் நீங்க முடிச்சிருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் அதை எதிர்பார்ப்பார். மேலும் இன்னைக்கு ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. நீங்க உங்களோட ஒர்க் ஷெட்யூல் வந்து ரொம்ப டைட்டா இருக்கும். ஆனா மாலை நேரத்துல உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அதுக்கு நீங்க நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத அரட்டைகளை பேசிட்டு நீங்க வந்து நேரத்தை வந்து வீணடிக்க கூடாது. இன்னைக்கு நிதி ரீதியாக நீங்க ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. பொருளாதார பக்கம் வலுவாக தாங்க இருக்குது. யாருக்காவது நீங்க கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து இன்னைக்கு நீங்க வசூல் செய்து கொள்ள முடியும். நீங்க அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாம் நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உதவியாக உங்களது நண்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பெறுவீங்க. அதன் மூலமாக நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து கடினமான சில காலங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து நீங்கள் பெறுவீங்க. எனவே இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறினாலும் நீங்கள் வந்து உங்களுக்கான புதிய நபர்களுடன் அறிமுகங்கள் ஏற்படுத்திக் கொண்டு பேசும்போது நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்கள் வாழ்க்கை துணை கூட அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து அளிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. சரியான எண்ணங்களுடன் நீங்கள் வந்து நேர்மறையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கை அல்லது திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் சந்தேக குணம் வரக்கூடாதுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க அதை தீர்த்து கொள்வதில் கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து செயல்படுறது நல்லது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே மாறுங்க. ஆனால் சந்தேக குணத்தை விட்டொழித்து விடுங்கள். இன்றைய தினம் அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாளாக மாற காத்திருக்குங்க.
இன்றைய தினம் நல்ல செய்திகள், வெற்றிகரமான செய்திகள் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக ஏதாவது அசைய சொத்துக்கள் வாங்கணும், வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கான முயற்சிகள் கைகூடும் நண்பர்களே. மனக்குழப்பங்கள் அகலும், எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில அது உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த வகையில சில டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். பண வரவுகள் திருப்தியாக அமைவதற்கு இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ஏற்ற இறக்க நாளாக இருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை நீங்க இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் சாண்டல் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்பர் எயிட் வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சொந்த பந்தங்களுடைய எண்ண ஓட்டங்கள் என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. ஸோ உறவினர்கள் என்ன எதிர்பார்க்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுக்கு எதிரான வழக்குகள் ஏதாவது இழுபறியா இருக்குன்னா அதில் நல்ல தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வழக்குகள் சாதகமாகும், நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீது ஏதாவது தேவையில்லாத விமர்சனங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. தொழில் நிமித்தமாக சில முக்கியமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உருவாகலாம். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. இன்றைய தினம் நீங்கள் மனதை வந்து திடமா வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி நடந்தாலும் உங்களை மீது தேவையில்லாத பழிபாவங்கள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் கண்டுக்காம உங்கள் வேலை பார்க்கறது நல்லதுங்க. தானாக நீங்கிவிடும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பழைய நினைவுகளை மீண்டும் ஞாபகத்துக்கு கொண்டு வராதீங்க. அதனால குழப்பங்கள் தான் மிஞ்சும். இன்றைய தினம் பிராக்டிக்கலாக யோசிங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய புதுவிதமான சூழல் உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.